தன்ன நன்னே நான நன்னே
ஏலா லங்கடி ஏலோ.
ஏ தான நன்னே நான நன்னே
ஏலா லங்கடி ஏலோ.
ஏய் தன்ன நன்னே நான நன்னே
ஏலா லங்கடி ஏலோ.
ஒரு தான நன்னே நான நன்னே
ஏலா லங்கடி ஏலோ.
ஏலாலோ ஏலாலங்கடி
ஏலா லங்கடி ஏலோ.
ஒரு ஏலாலோ ஏலாலங்கடி
ஏலா லங்கடி ஏலோ.
ஹா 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 களத்து மேட்டில் கால ரெண்டு
ஏலா லங்கடி ஏலோ.
நெல்லு கருத நல்லா மிதிக்குதையா.
ஏலா லங்கடி ஏலோ.
ஏ தன்ன நன்னே நான நன்னே
ஏலா லங்கடி ஏலோ.
ஒரு தான நன்னே நான நன்னே
ஏலா லங்கடி ஏலோ.
ஏய் ஏப்பா அடிச்சோட்டப்பா. கிழக்கத்தி மாடெல்லாம் கூடி
ஏலா லங்கடி ஏலோ.
நல்ல கீழே பார்த்து மிதிக்குதையா.
ஏலா லங்கடி ஏலோ.
ஏ மேற்கத்தி மாடெல்லாம் கூடி
ஏலா லங்கடி ஏலோ.
நல்ல மேல பார்த்து மிதிக்குதையா.
ஏலா லங்கடி ஏலோ.
ஏ வடக்கத்தி மாடெல்லாம் கூடி
ஏலா லங்கடி ஏலோ.
ஏ வாரி வாரி மிதிக்குதையா.
ஏலா லங்கடி ஏலோ.
ஏ தெக்கத்தி மாடெல்லாம் கூடி
ஏலா லங்கடி ஏலோ.
ஏ திரட்டி திரட்டி மிதிக்குதையா.
ஏலா லங்கடி ஏலோ.
ஏ ஏலாலங்கடி ஏலாலங்கடி
ஏலா லங்கடி ஏலோ.
ஒரு ஏலாலங்கடி ஏலாலங்கடி
ஏலா லங்கடி ஏலோ.
நாட்டிய குதிரை போல
ஏலா லங்கடி ஏலோ.
நல்ல நாலு காலில் மிதிக்குதையா.
ஏலா லங்கடி ஏலோ.
ஏ குள்ள மாடும் புள்ளி மாடும் நல்ல குதிச்சு குதிச்சு மிதிக்குதையா.
ஏலா லங்கடி ஏலோ. ஏலா லங்கடி ஏலோ.
ஏய் பல்லு போடாத கால கண்ணு
ஏலா லங்கடி ஏலோ.
ஏய் பால் மறந்த கெடா கண்ணு.
ஏலா லங்கடி ஏலோ.
ஏப்பா அங்க வாப்பா, ஏப்பா அங்கிட்டு வாப்பா, வாப்பா அங்க வா. ஏய் ஹா ஹா டேய் டேய் எல்லா மாடு சேர்ந்துதானு
ஏலா லங்கடி ஏலோ.
நல்ல ஏகமாத்த மிதிக்குதையா.
ஏலா லங்கடி ஏலோ.
ஏய் ஏய் உள்ள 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 பார்த்தாப்பா, வெளில போதும் வெளில போதும் ஒரு மாடு. ஏ கால் படவும் கதிரு பூரா
ஏலா லங்கடி ஏலோ.
ஏ கழலுதையா மணிமணியா.
ஏலா லங்கடி ஏலோ.
ஏய் ஹா ஹா நெல்லு வேற வைக்க வேற
ஏலா லங்கடி ஏலோ.
அட பார்க்க பார்க்க நல்லா இருக்கு.
ஏலா லங்கடி ஏலோ
ஏய் தெக்க வீசும் காத்த பார்த்து
ஏலாலங்கடி ஏலோ
இந்த பொக்கு போக வீச வேணும்.
ஏலாலங்கடி ஏலோ
ஏய் தெக்க வீசும் காத்த பார்த்து
ஏலாலங்கடி ஏலோ
இந்த பொக்கு போக வீச வேணும்.
ஏலாலங்கடி ஏலோ
ஏய் ஏய் தூத்தி வச்ச பாறை நெல்ல
ஏலாலங்கடி ஏலோ
இந்த சொலகு போட்டு வீச வேணும்.
ஏலாலங்கடி ஏலோ
ஏய் ஏய் ஏப்பா ஏ சித்தப்பு அப்படி ஓட்டப்பா உள்ள வெளில போது வேறு மாடு நெல்லு கில்லு வெளில சிந்தி கிடக்கு. வயிற்று பசி மாட்டுக்கெல்லாம் ஏய் வைக்கலோட போகுதையா.
ஏலாலங்கடி ஏலோ ஏலாலங்கடி ஏலோ
ஏய் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும்
ஏலாலங்கடி ஏலோ
இங்கு ஆளுக்கு ஒரு மரக்கா நெல்லு.
ஏலாலங்கடி ஏலோ
ஏய் ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் இங்கு ஆளுக்கு ஒரு மரக்கா நெல்லு.
ஏலாலங்கடி ஏலோ ஏலாலங்கடி ஏலோ
ஏய் ஏய் ஹா ஹா பொழுதாகி போச்சப்பா. அடிச்சு விட்ட பக்கத்து பாப்பா பாப்பா உள்ளாப்பா உள்ளாப்பா ஓட்டு ஓட்டப்பா ஓட்டப்பா உள்ளாப்பா. தன்ன நன்னே நான நன்னே
நானா நன்னானே
போடுதான நன்னே நான நன்னே போடே தன்ன நன்னே நான நன்னே
ஏலாலங்கடி ஏலோ ஏலாலங்கடி ஏலோ
போடுதான நான நான நன்னே.
ஏலாலங்கடி ஏலோ
ஏ ஏலாலோ ஏலாலங்கடி போடு ஏலாலோ ஏலாலங்கடி.
ஏலாலங்கடி ஏலோ ஏலாலங்கடி ஏலோ.
ஹா ஹா ஹா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்க.